வணக்கம்.
இன்னைக்கு நாம பண்ண போற டிஷ் வந்து Prawn noodles. இது எப்படி செய்யலாம்னு நான் இப்ப சொல்ல போறேன். அதுக்கு முன்னால வந்து இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்றேன். இதுக்கு தேவையானது வந்து noodles, இறால், உப்பு, மஞ்சள், நெய், இஞ்சி பூண்டு விழுது, வெங்காயம், லவங்கப்பட்டை ஏலக்காய், தக்காளி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி. குழந்தைகளுக்காகவோ இல்லை பெரியவங்களுக்காகவோ எப்படி வந்து இதை வந்து எறா போட்டு செய்யணும் அப்படின்றத நம்ம வந்து நேயர்களுக்கு விளக்கலாம். சரிங்களா? ஒரு பாத்திரத்துல தண்ணி விடுறோம்.
இது எவ்வளோ கப் தண்ணி அந்த கணக்கு ஏதாவது இருக்கா?
ஆமா இருக்கு. அதாவது வந்து 200 கிராம் பாஸ்தா நம்ம எடுத்திருக்கோம், அதாவது noodles. இதுக்கு வந்து 1 லிட்டர் தண்ணி கிட்ட நமக்கு வேணும். ஏன்னா வந்து நம்ம வந்து பாஸ்தா வந்து பாயில் பண்ணும்போது வந்து உங்களுக்கு வந்து அதோட ஸ்டார்ச் தன்மை, அதாவது கார்போஹைட்ரேட் வந்து தண்ணியில வந்து போயிடணும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து சமைக்கும் போது என்ன ஆகும், ஸ்டிக்கினஸ் இருக்கும் இல்லையா? அதுக்காக நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒரு பாத்திரத்துல நிறைய தண்ணி ஊற்றிருக்கோம். தண்ணி கொதிக்கணும். அந்த தண்ணியில நம்ம வந்து கொஞ்சம் உப்பு, எண்ணெய்,
இந்த எண்ணெய் எதுக்கு போதும்?
அதாவது நம்ம இப்போ வந்து பாயில் பண்றோம் இல்லைங்களா, பாயில் பண்ணும்போது ஒன்னோட ஒன்று ஒட்டாம இருக்கும் அப்படின்றதுக்காக நம்ம எண்ணெய் வந்து அதோட கலக்கிறோம்.
எண்ணெய் போதும்.
சரிங்களா? இந்த தண்ணி பாயில் ஆகி நம்ம ஸ்ட்ரெயின் ஆகிறதுக்குள்ள நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இந்த டிஷ்ஷோட எப்படி நம்ம பண்றோம் அப்படின்றது நேயர்களுக்கு காட்டலாம். சரிங்களா?
Main ingredient
ஆமா, பாத்திரத்தை சூடு பண்ணிட்டோம். இந்த பாத்திரத்தை சூடு பண்ணோம்னா நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா எண்ணெய் ஆட் பண்றோம்.
எண்ணெய் ஆட் பண்ணி
எண்ணெய் கொஞ்சம் தாராளமா சேர்த்துக்கலாம். நம்ம யூஸ் பண்றது வந்து டபுள் ரிஃபைன்ட் ஆயில், கொலஸ்ட்ரால் இல்லாத ஆயில். அதனால வந்து எந்த பிரச்சனையும் நமக்கு அந்த அளவுக்கு இருக்காது.
எந்த பிரச்சனையும் இல்லை.
இதில் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா லவங்க பட்டை ஏலக்காய் பே லீஃப், அதாவது பிரிஞ்சி இலை சேர்க்கிறோம்.
ஒரு ஒரு இலை சேர்த்தா போதுமா?
போதும். சிலருக்கு வந்து ரொம்ப கரம் மசாலாவோட ஃப்ளேவர் ஜாஸ்தியா வேணும் அப்படின்னா அவங்க சேர்த்துக்கலாம். மற்றபடி வந்து
கொஞ்சம் சேர்த்தா போதும்.
கொஞ்சம் சேர்த்தா போதும். இப்போ எண்ணெய் சூடாக எடுத்து வெங்காயத்தை போட்டு வதக்குறோம்.
இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கணுமா?
ஆமாம் ஆமாம்.
நம்ம வந்து பாஸ்தா இல்லை வந்து வீட்டில் பார்த்துருப்போம், நம்ம வந்து சேமியா வச்சு செய்வோம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கட்டும். ஏன்னா பசங்களுக்கெல்லாம் வந்து noodles ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா?
ஆமாம்,
சாதாரணமாக noodles கொடுக்குறதோட நம்ம எறா போட்டு செய்யும் போது அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். மற்றும் வந்து எறால வந்து உங்களுக்கு புரத சத்து நிறைய இருக்கு. குழந்தைங்களுக்கு வந்து ஈஸியா வந்து டைஜஸ்ட் ஆகக்கூடிய தன்மை வந்து அந்த எறால இருக்கு. அதனால நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இப்போ ஹெல்த்தியாகவும் இருக்கு.
ஹெல்த்தியும் கூட.
அட் the same time வந்து எல்லாருக்குமே வந்து இது வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். சரிங்களா? வெங்காயம் நல்லா வதக்கணும்.
இதில் பாஸ்தா, ஸ்பெகட்டி எல்லாமே யூஸ் பண்ணலாமா?
ஆமா, எல்லாமே யூஸ் பண்ணலாம். எதுவா நம்ம போட்டாலும் நம்ம என்ன பண்ணோம், அதை வந்து 80% வந்து அது பாயில் பண்ணணும். பாஸ்தா நீங்க பாயில் பண்ணும்போது ஒரு டெக்னிக்கல் டேர்ம் யூஸ் பண்ணுவாங்க, அதாவது அல்டன் டைம். நம்ம வந்து அதை வந்து பைட் பண்ணும்போது அது குக் ஆன பிறகு நம்ம பல்லுக்குள்ள வந்து ஒரு த்ரெட், அதாவது அந்த பாஸ்தாவோட ஒரு பைட் தெரியணும். அப்போ இல்லைன்னா என்ன ஆகும் நமக்கு?
ஒட்டும்.
ஆமா, ஒட்டு பிசு பிசுப்புன்னு ஆயிடும். அது இல்லாத மாதிரி நம்ம பண்ணணும். சரிங்களா? இப்ப வந்து நம்ம டிஷ்ஷுக்கு தேவையான வெங்காயம், கரம் மசாலா நல்லா வதங்கிட்டு இருக்கு.
நல்லா வதங்கிடுச்சு, வதங்கிருக்கு.
இதோட நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறோம். இதை தவிர நீங்க வந்து கொஞ்சம் மட்டன் கறியில செய்யலாம், vegetable வச்சுட்டு செய்யலாம், முட்டையை போட்டு செய்யலாம், மட்டன், மஷ்ரூம்ஸ், எந்த வித பொருள் உங்களுக்கு என்ன டேஸ்ட் வேணுமோ அந்த டேஸ்ட்டுக்கு வந்து இந்த பாஸ்தா நூடுல்ஸை வந்து கொண்டு வரலாம். இன்னைக்கு நம்ம வந்து இறால் வச்சு செஞ்சுட்டு இருக்கோம். தண்ணியும் கொதிச்சுட்டு இருக்கு ஒரு இடத்துல, இன்னொரு இடத்துல.
இப்போ இந்த noodles இதில் போட்டுடலாம்ல?
ஆமா, இன்னும் ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா வந்து தண்ணி வந்து கொதிச்சு ரோலிங் பாலிங் சொல்லுவாங்க. அதாவது தண்ணி வந்து 100 டிகிரிஸ்க்கு மேல கொதிச்சு இந்த தண்ணி வந்து ரோல் ஆகணும்.
பபிள்ஸ்
சரிங்களா? இதோட வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாய். இன்னைக்கு நான் என்ன பண்ணிருக்கேன், சிகப்பு பச்சை மிளகாவையும் பச்சை கலர் பச்சை மிளகாயும் சேர்த்திருக்கேன். ஆமா, நல்லா கொஞ்சம் கலர்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக இதையும் போட்டு நல்லா வதக்கலாம்.
கலர்ஃபுல்லாக இருக்குது. ம்.
அது வதங்கின விட்டு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இந்த இறாலை வந்து வாஷ் பண்ணி தண்ணியில போட்டு கொஞ்சம் லெமன் ஜூஸ் போட்டிருக்கேன். ஏன்னா கெட்டு போகாம கொஞ்சம் ரொம்ப நேரம் இருக்கும். அதோட நச்சுத்தன்மை இருந்தாலும் அது என்ன ஆகும் அப்படின்னா அதை வந்து முறிச்சிரும். சரிங்களா?
இது பச்சையாகவே போடுறீங்களா இல்லை ஃப்ரை?
இல்ல இல்ல, இதை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா எறாவை போட்டு நல்லா ஃப்ரை பண்றோம்.
நல்லா ஃப்ரை பண்ணி.
ஃப்ரை பண்ணும் போதே பாத்தீங்களா நல்ல மனம் வருது இல்லையா?
ஆ, இது தண்ணி நல்லா கொதிச்சிச்சுன்னு நினைக்கிறேன்.
தண்ணி கொதிச்சுட்டு இருக்கு. ஒரு நிமிஷம். நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா கொஞ்சம் மஞ்சள் தூள். ஏன்னா சீ ஃபுட் நம்ம செய்யும் போது எப்பயுமே என்ன பண்ணணும்னா கொஞ்சம் மஞ்சள் தூள் போடணும்.
மஞ்சள் தூள் போடு.
கொஞ்சம் கொத்தமல்லி.
கொத்தமல்லி இப்போவே ஆட் பண்ணிடணும்,
ஆமாம், என்றைக்குமே வந்து ஒரு டிஷ்ல என்னை பொறுத்த வரைக்கும் வதக்கும் போது கொஞ்சம் கொத்தமல்லி போடுவேன், முடிக்கும் போதும் போடுவேன். ஏன்னா அதோட ஃப்ளேவர் வந்து முழுமையாக நமக்கு கிடைக்கும்.
நல்லாயிருக்கும்.
சரிங்களா? இதை போட்டிருக்கேன். தண்ணியும் பாயில் ஆகிட்டு இருக்கு.
தக்காளி எப்போ ஆட் பண்ண?
இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, சாப் பண்ணி வச்சிருக்க தக்காளியை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன்.
தக்காளி ஏன் கடைசியாக சேர்க்குறீங்க?
தக்காளி ஏன் கடைசினா, இப்போ நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இறால இருக்கிற அந்த தண்ணி, இந்த தண்ணி வந்து ஓரளவுக்கு அப்சர்வ் ஆயிடும். இப்போ அந்த அப்சர்வ் ஆன பிறகு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த கிரேவியை வந்து குக் பண்ணிட்டு இருக்கோம். இதோட கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் தேவையான அளவு உப்பு நம்ம வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். இது வந்து ஒரு 1/4 மணி நேரத்துல நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ என்ன பண்ண போறோம்னா, கொதிச்சுட்டு இருக்க தண்ணியில நம்ம noodles ஐ போட்டு,
noodles போடும். இது எவ்வளோ நேரம் வைக்கணும்?
இது வந்து அதுதான் நான் சொன்னேன் இல்லையா, கொதிச்ச பிறகு நம்ம பார்க்கணும். அந்த noodles வந்து கொதிச்சு பாயில் ஆயிட்டு அதோட தன்மை நமக்கு தெரியும். அது பாயில் ஆகிற வரைக்கும் நம்ம இது கொஞ்ச நேரம் வைக்கணும். அது வரைக்கும் நம்ம இந்த கிரேவியை ரெடி பண்ணிட்டு இருக்கலாம்.
இந்த Prawn வேகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
Prawn வந்து உங்களுக்கு வந்து 8லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ள வெந்துடும். கொஞ்சம் அனலை நம்ம குறைச்சிக்கலாம். முடிக்கிறதுக்கு முன்னால கொஞ்சம் நெய்யை சைடில் சேர்த்துக்கலாம்.
நெய் வந்து ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணுறது.
ஆமாம், ஃப்ளேவருக்காக நெய் ஸ்டார்டிங்கில் போட்டால் உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் வந்து அந்த அளவுக்கு தெரியாது. ஸோ வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், குழந்தைங்களுக்கு அந்த நெய்யோட வாசனை அந்த சத்து போகணும் இல்லையா. குழந்தைங்க வந்து சில நேரத்தில் வந்து நெய் வந்து சேர்த்துக்க மாட்டாங்க, டைஜஷன் ஆகாதுன்னுவாங்க.
நெய் சேர்த்துக்க மாட்டாங்க,
அதுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த சமையலை வந்து நெய்யை வந்து கடைசியில் விட்டு வச்சுருக்கோம். இப்போ இந்த பாஸ்தாவை இப்படி பிரித்து விடணும்.
பிரித்து விடணும்.
சமமாக கொதிக்கணும். நான் சொன்ன மாதிரி தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். அது வரைக்கும் நம்ம கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்கு. இதை பாயில் பண்ணி முடிச்ச இந்த பாஸ்தாவை ஃபில்டர் பண்ணிட்டு அதை நம்ம என்ன பண்றோம், இதோட மிக்ஸ் பண்ணிட்டா இந்த டிஷ் வந்து கம்ப்ளீட் ஆயிடும்.
அதோட ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக முடிக்கக்கூடிய ஒரு டிஷ்.
ஆமா, நான்வெஜ்ஜும் கிடைக்குது நமக்கு. இதுக்கு வந்து சைட் டிஷ்ன்ற ஒரு அவசியமும் கிடையாது. ஏன்னா இதோட கிரேவியும் இதுல இருக்கு, நமக்கு தேவையான ஸ்டார்ச் கார்போஹைட்ரேட்க்கு தேவையான நம்ம ஃபுட்டும் அதுலயே இருக்கு. சரிங்களா?
இது மின்ஸ்ட் மட்டன் அப்படின்னு அந்த மட்டனை வந்து கொஞ்சம் பாயில் பண்ணிட்டு ஆட் பண்ணலாம். அப்படியும் உங்களுக்கு இல்லை அப்படின்னா வெஜிடபிள்ஸ் நல்லா நீங்கள் தின்ன ஷ்ரெட் பண்ணிட்டு கேபேஜ், கேரட், கேப்சிகம் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் நீங்கள் சாத்தே பண்ணிட்டு இந்த பாஸ்தா குக் பண்ணி போடலாம். இது மாதிரி இல்லாமல் மெக்ரோனி கிடைச்சா நம்ம மெக்ரோனிலையும் பண்ணலாம். ஆனால் சேமியா மட்டும் நீங்கள் பாயில் பண்ண முடியாது. யூஸ்வலாக கிடைக்கிற சேமியா இருந்தால் நம்ம என்ன பண்ணோம்னா இந்த டிஷ்ஷோட தண்ணி ஆட் பண்ணிட்டு அதில் வந்து நம்ம சேமியாவை போட்டு குக் பண்ணோம்.
அதுலேயே
இது வந்து அதோட சேர்ந்து குக் ஆகாதுன்றதெல்லாம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், தனியாக வந்து அதை வந்து பாயில் பண்ணி வடிகட்டுறோம்.
தனியாக போட்டு
சிலருக்கு வந்து பச்சை மிளகா வேண்டாம், மிளகாத்தூள் சேர்த்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா பச்சை மிளகா குறைச்சிக்கிட்டு நம்ம மிளகாத்தூளை நம்ம சேர்த்துக்கலாம்.
மிளகாத்தூள்
இன்னும் ஒரு 2 நிமிஷத்துல இந்த பாஸ்தா வந்து குக் ஆயிடும். கொஞ்சம் மேலும் கீழமா இதை பெரட்டி விடுங்க.
மாற்றி விடு.
பாஸ்தா வந்து இதை தவிர நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போனா, பாஸ்தா பாயில் பண்ணிட்டு ஸ்ட்ரெயினர்ல நம்ம கொட்டுறோம் இல்லையா, ஸ்ட்ரெயினர் இல்ல கொலாண்டர்ல கொட்டின பிறகு நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வீட்டுல வந்து டேப் வசதி இருந்ததுன்னா அந்த டேப்பை திறந்துட்டு அந்த ஹீட், அந்த சூடு இருக்கும் இல்லையா, அந்த ஸ்டார்ச்சை வந்து நம்ம அந்த டேப் வழியா வந்து இந்த வாட்டர் வழியா வந்து அந்த ஸ்டார்ச்சை வந்து ரிமூவ் பண்ணலாம்.
அந்த
சரிங்களா? ரொம்ப அருமையான டிஷ் இது, எல்லா குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். ப்ரான்ஸ் அப்படின்னும் போதே வந்து குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நமக்கு வந்து வெறும் ப்ரான்ஸ்ன்றது கொடுக்க முடியாது இல்லையா? ஈவினிங் குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த பிறகு இல்ல காலையில வந்து குழந்தைங்களுக்கு கட்டி கொடுக்கும்போது இது ரொம்ப நல்ல ஒரு விஷயம்.
டிஃபன் மாதிரி.
இப்போ வந்து இந்த ஆயிலோட சேர்ந்து இந்த ப்ரான்ஸு இந்த கிரேவி எல்லாம் நல்லா குக்காக இருக்கு,
நல்ல ஃப்ளேவரும்
நல்ல ஃப்ளேவரும் இருக்கு, நல்ல கலர்ஃபுல்லான டிஷ் இது. பாஸ்தாவும் குக் ஆயிடுத்து. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு பாஸ்தா, ஆமா முக்கியமா இந்த பாஸ்தா வந்து 5ல இருந்து 7 நிமிஷத்துக்குள்ள குக் ஆயிடும்.
பாஸ்தா குக் ஆயிடுச்சு நல்லாவே.
இப்போ நம்ம இன்னும் ஒரு 2 நிமிஷத்துல நம்ம என்ன பண்ண போறோம்னா, இதை ஒரு கொலாண்டர் இல்லைன்னா வடிகட்டி மூலியமா ஸ்ட்ரெயின் பண்றோம்.
ஸ்ட்ரெயின் பண்ணும்,
ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு அந்த தண்ணியெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இந்த பாஸ்தாவோட மேல போட்டு கொத்தமல்லியை போட்டு கார்னிஷ் பண்ணி கொடுக்க போறோம்.
சர்வ் பண்ணும்.
இதே recipe தான் உங்களுக்கு பிரியாணி பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க Prawn வச்சுட்டு பிரியாணியும் பண்ணலாம். ரைஸை வடிகட்டிட்டு இந்த மிக்சரோட போட்டுட்டு மேலே கொஞ்சம் நெய்யை போட்டு முந்திரி திராட்சை வெங்காயத்தை நல்லா கோல்டன் ப்ரௌனாக வறுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு பிரியாணி மசாலாவும் ரெடி ஆயிரும்.
இந்த மசாலா மட்டும்தான் மெயின், அதுக்கு என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம்.
ஆமா, இந்த மசாலா வந்து நீங்க எப்பயுமே பாருங்க, நான் செய்யும் போது பார்த்துருப்பீங்க, எண்ணெய் வந்து அந்த மசாலா எல்லாம் குக் ஆன பிறகு எண்ணெய் வந்து விடணும்.
மேலே வருது.
ஆமா, இதோட டெக்னிக்கல் நேம் வந்து பூனோன்னு வாங்க. பூனோன்றது என்ன அப்படின்னா நம்ம போட்டிருக்க வெங்காயம் தக்காளி அந்த மசாலா எல்லாமே வந்து கொதிச்சு நல்லா வந்து சமைச்சு, அதாவது எல்லாமே வந்து குக் ஆயிட்டு அப்படின்னு ஒரு ஸ்டேஜ்ல நமக்கு என்ன ஆகும், எண்ணெய் வந்து வெளியில விடும். இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா? இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம குக் பண்றதுதான் ஒரு நல்ல விஷயம். இப்போ இந்த பாஸ்தாவும் குக் ஆயிடுச்சு. ஒன்னோட ஒன்று ஒட்டலை. நான் சொன்னேன் இல்லையா, 200 கிராம் பாஸ்தானா 1 லிட்டர் தண்ணி நீங்க போடணும்.
ஆமாங்க.
இப்போ இந்த பாஸ்தாவை நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஆமா ஆயிலும் போட்டிருக்கோம், கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம் இந்த டேஸ்ட்டுக்கு.
அதோட ஆயிலும் ஆட் பண்ணதுனால ஒன்னோட ஒன்று
இந்த அனலை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம். நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்கலாம். இல்லை அந்த எறா வந்து நல்லா கிறிஸ்பாயிடும். அதை அவாய்ட் பண்றதுக்கு கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்கிட்டேன்.
வேகிறது
இப்போ இந்த பாஸ்தாவை வந்து நம்ம ஸ்ட்ரெயின் பண்ண போறோம்.
ஸ்ட்ரெயின் பண்ணணும்.
சரிங்களா? இதை நம்ம இப்படி வச்சுட்டு பாஸ்தா ஸ்ட்ரெயின் பண்ணிட்டோம். இப்போ இந்த பாஸ்தாவை நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஆமாம் சாதாரணமாக கொஞ்சம் இப்படி பண்ணிட்டு உன்னோட ஒன்று ஒட்டாது இல்லைங்களா?
அதோட ஆட் பண்ண தண்ணியே இல்லாத அளவு
ஆமாம், உன்னோட ஒன்று ஒட்டாது. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், இந்த கிரேவியில் ஆட் பண்ணிட்டு இந்த கிரேவியை வந்து சாதாரணமாக அந்த பாஸ்தாக்கு மிக்ஸ் பண்ணலாம்.
மிக்ஸ் பண்ணி
அப்படி இல்லைன்னா நீங்கள் இப்படி போட்டுட்டு இந்த கிரேவியை தூக்கி இது மேலே மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷம் கிளறி விட்டீங்கன்னா,
இதில் போட்டு மிக்ஸ் பண்ண. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
ஆமாம் நல்லா கிளறி விடலாம்.
இந்த மிக்ஸ் பண்ணும்போது அந்த noodles உடையாதா?
உடையாது, நம்ம ஆயில் போட்டிருக்கோம் இல்லைங்களா? அதனால தான் நான் சொல்லியிருக்கேன், நம்ம வந்து இதை கொஞ்சம் தண்ணி ஓடுது இல்லைங்களா டேப்ல, அந்த டேப் தண்ணியில இதை நம்ம கொஞ்சம்
ம் ம் விட்டா
ஆமாம் ரன் பண்ண விடலாம். இப்போ பாஸ்தாவு ப்ரான்ஸ் ரெடியா இருக்கு. இதை நம்ம வந்து பரிமாற போறோம். இந்த பிளேட் எடுத்துக்கோங்க.
கொத்தமல்லி மேலே போட்டு இந்த சைடெல்லாம் டிஷ்யூ பேப்பரை நல்லா தொடச்சி உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு
ரொம்ப பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது, சாப்பிடணும் போலவே இருக்குது.
இதை நம்ம குக் பண்ணுறதுக்கும் ரொம்ப கம்மியான நேரம் தான் ஆகுது. இதை நீங்கள் சாப்பிட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எங்களுக்கு சொல்லணும், சரிங்களா? பாஸ்தாவும் சேர்த்து சாப்பிடுங்க.
ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. ரொம்ப ஈஸியான டைமில் ரொம்ப டேஸ்டியான ஒரு டிஷ் செஞ்சாச்சு. குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப காரமாக எந்த மாதிரியும் இல்லை, நல்லா இருக்கு, கரெக்டாக இருக்குது. இப்போது நம்ம பார்த்தோம் இந்த Prawn noodles பற்றி பார்த்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. இதே மாதிரி அடுத்த டிஷ்ஷில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.